ஏண்டா முந்நூறு கிலோமீட்டர் வரதுக்கு முழு ராத்திரியா இருக்கடா உங்களுக்கு? Useless fellows.
Sorry boss.
என்ன நண்பா, நம்ம வண்டி வந்துடுச்சு போல.
சிக்னல் கிடைச்சதும் ஃபோன் பண்ணேன். ஒரு ராத்திரி ஃபுல்லா ஜேர்னி பண்ணி வந்திருக்கானுங்க.
Thank God, டைமுக்கு கார் வந்துருச்சு.
ரொம்ப நல்ல வேலை பண்ண நண்பா. போய் பேக்ல எடுத்துட்டு வா.
ஆ ஆ
ஒரு நிமிஷம் இருங்க மேடம், நீங்களும் தான். தலைவா, இங்க இருந்து அரை மணி நேரம் நட தூரத்துல ஒரு கிராமம் வரும். அங்க ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. டெய்லி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு பஸ் வரும். அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் சாயங்காலம் தான் அடுத்த பஸ் வரும். கொஞ்சம் வேகமா நடந்தீங்கன்னா அந்த பஸ்ஸை பிடிச்சிடலாம். சீக்கிரம் கிளம்புங்க.
அப்ப எங்களை விட்டு போப் போறியா? என்ன பேசுற நண்பா?
செத்து போக சொல்றீங்களா? ஏதோ அந்த பழமுதிர் சோழ முருகன் தயவால உயிர் பொழைச்சு வந்திருக்கேன். இல்லைன்னா அந்த அம்மாவோட அதிர்ஷ்டத்தை தாங்குற சக்தி எனக்கு இருக்கா? சாரிம்மா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒவ்வொரு தடவை பச்சை குத்தும் போதும் அந்த ஜாம் குருஸ் கத்துன கத்து இன்னும் என் மண்டையை போட்டு குடஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் என்னடா வேடிக்கை பாக்குற? வந்து வண்டியில ஏறுடா.
இந்த தடவை எதுவும் ஆகாது நண்பா. நான் சொல்றதை கேளு நண்பா.
ஐயோ வேணாம் தலைவா, நீங்க மட்டும் இருந்தா நான் கண்டிப்பா கூட்டு போயிருவேன்.
நான் இருக்கேன் நண்பா, சொன்னா கேளு நண்பா.
எதை சாகிறதையா?
பாபு பாபு,
ஏய் விட்றா வண்டியா.
என்ன அப்படி பாக்குற? திரும்ப வருவான்னா செத்தாலும் வரமாட்டான். போய் பேக் எடுத்துட்டு வா சொல்லு, இல்ல பஸ் கூட போயிடும். பாபு இவ்வளவு புத்திசாலி ஆயிட்டானே எப்படி?
Sivaji, Sivaji! Help! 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 Sivaji, Sivaji, Sivaji!
சாமி சாமி கும்பிடுறேன் சாமி.
வணக்கம் சாமி.
மேல வந்து மோதனா எப்படி?
Sorry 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 sorry.
எங்க இருக்கோம் இப்போ?
Poly, Andhra border கிட்ட இருக்கும்.
ராஜஸ்தான்ல இருந்து இங்க வர வரைக்கும் உனக்கு வேற ஹாஸ்பிட்டலே கிடைக்கலையா? விளக்குன்னு டிரைவிங்கும் நீயும். ஆமா, தெரியாம தான் கேட்குறேன். ஃபர்ஸ்ட் கியர் போடுறதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதா? என்ன ஊர் இது? எவனை பார்த்தாலும் காலில் விழுந்துடுறானுங்க, மரியாதை கொடுத்து எழுந்து நிற்கிறாங்க, கும்பிடுறாங்க. என்ன இதெல்லாம்? ஏன் சிரிக்கிற? எதனால?
ஊர்ல எல்லாரும் உன்னை தெய்வம் நினைக்கிறாங்க.
என்ன என்னையா டாக்ஸி டிரைவர்னு சொல்ல வேண்டியது தானே?
தெய்வம்னு சொன்ன. கிருஷ்ணா கூட அர்ஜுனனுக்கு டிரைவர் தான் சொல்றாங்க.
யாரு?
வணக்கம் சாமி.
ஆ, ஸ்டாண்டிங் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கு. யார் இவரா? என்ன பெருசு, என்ன ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் சாமின்னு சொன்னியாமே?
வெறும் சாமி இல்லை, இந்த ஐநூத்தி முப்பத்தி நாலு பேரை காப்பாத்த வந்த கொலை சாமி.
ஐநூத்தி முப்பத்தி நாலு பேரை காப்பாற்ற வந்த சாமியா? ஏன் முப்பத்தஞ்சா இருந்தா கஷ்டமா? என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
அம்மனோட வாக்கு சாமி. அதே மாதிரி நீ நெருப்போடையும் நீரோடையும் வந்த சாமி.
ஆக்சுவலா நான் காயத்தோட வந்தேன், அது ஆறணும்னு தழும்போட போயிடுவேன்.
சாமி பேர் வைங்க சாமி.
சூச்சு
பேரு நல்லா இருக்குங்க. சூச்சு.
டேய், அது பேர் இல்லடா, குழந்தைய கொஞ்சுதுடா. பெரியவனா அவன் என்ன திட்டுவான்டா. டேய் டேய், வாய பொத்துங்க. அப்பப்பப்பப்பப்பா, பைத்தியம் உங்களுக்கு பிபி மாதிரி ஏறி போச்சியா? சாமியா சாமி, நான் சாமி இல்ல, புரிஞ்சுதா?
நீ சாமி தான் சாமி.
என்ன பெருசு மிரட்டுறியா? ஒத்துக்கலன்னா போட்டுருவீங்க போல இருக்கு. உங்களுக்கு ஒன்று புரியல, கடவுள் என்ன நினைச்சாலும் அது நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அந்த பூவெல்லாம் கொட்டணும்னு நினைக்கிறேன், கொட்டுமா? காத்து வேகமா அடிச்சுது.
காத்து எப்பவோ இருந்திருக்கு சாமி, பூ இப்பதான் கொட்டுச்சு.
ஆஹா, வெங்காயம் லாஜிக்கே உங்களுது. ஷிரடி சாய்பாபா மாதிரி காலுக்கடியில தண்ணி வரணும்னு நினைக்கிறேன், வருமா?
அந்த பொண்ணு கீழே விழுந்துருச்சு, அதான்.
ஆனா பள்ளம் அந்த பக்கம் இருக்கு சாமி.
ரொம்ப இரிட்டேட் பண்றாரு. இவருக்கு ஃபைனல் டெஸ்ட் ஒண்ணு வைக்கணும். நான் கடவுளா இருந்தா அந்த செவரி இப்பவே இடிஞ்சு போகணும். டேய் டேய் நில்றா. டேய் டேய் டேய், என்னவ? நான் செவரி இடிஞ்சு போகணும்னு தான் சொன்னேனே தவிர அவனை போய் இடிக்க சொல்லல.
காத்தால பூ விழுந்துச்சு, புள்ளையால தண்ணி கொட்டுச்சு, அவனால சுவர் கீழே விழுந்துச்சு. நீ நினைக்கிறது நடக்கும் சாமி. கடவுள் உனக்கு அந்த பவரை கொடுத்துருக்கான். எங்களை காப்பாத்தான் உங்களை படைச்சிருக்கான். இது சத்திய சாமி.
சிவாஜி, உண்மையிலே உனக்கு பவர்ஸ் இருக்கா?
வாய் மூடு. அவங்கள மாதிரி உனக்கு மரக்கல் வந்துடுச்சா? செத்தவங்களை உயிரோட கொண்டு வரதுக்கு நான் என்ன சாமியா? அது ஏதோ மயக்கத்துல இருந்திருக்கு, தூக்கி குலுக்கணும்னு நினைவு வந்துருச்சு. எவனை பார்த்தாலும் சாமி சாமின்னு சொல்றானுங்க. கடுப்பா இருக்கு. எவ்வளவு வெறுப்பா இருக்கு தெரியுமா? இப்படியே போச்சுன்னா இந்த ஊர் இன்னொரு மேல்மருவத்தூர் புட்டபர்த்தி மாதிரி ஆயிடும். பூவோட சேர்த்து என் போட்டோவையும் விற்க ஆரம்பிச்சிருவானுங்க. பயமா இருக்கு சுப்பு.
அப்படின்னா இப்ப நாம என்ன பண்றது சிவாஜி? அவங்க என்ன நினைப்பாங்க?
அவங்களா சாமி சாமின்னு தலையில தூக்கி வச்சு ஆடினமே, இப்படி சொல்லாம கொல்லாம காணாம போயிட்டானேன்னு நாலு கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான். ம்,
அப்போ திரும்பி போயிடலாமா?
கோவில் கட்டிட்டவனுங்க செல்லம். என்ன குளிர் அடிக்குதா?
ம்
எல்லாத்துக்கும் தயாராக இருக்க வேணாம். இந்த மாதிரி லாரியில வரும்போது ஷால்கோ இல்லை துப்பட்டாவோ எடுத்துக்கிட்டு வரணும். காத்தடிக்குது, பனி பெய்யுது, நிமோனியா வந்துடாது. நீ நான் சின்ன பொண்ணை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
என்ன பண்ண செல்லம்? என்ன பண்ண?
வைகோல்
ஆ வைக்கோல ஊதுனியா?
ஊதுன. ம்
ஊதுனா உஃப் உஃப்னு சொல்லணும். ம் என்ன பண்ண? இந்த ஆங்கிள் வேற இருக்கா? ஆமாம், பெரியவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இப்படியெல்லாம் ஒரு நாள் நடக்கும்னு. ஆம்பளைங்கள பொம்பளைங்க சூப்பரா இருக்கு. சரி, நீ இந்த மூட்ல இருக்கிறதுனால ம் அப்படின்னு வந்த. அதுவே கோவத்துல இருந்தா ஏதாவது கல்லை எடுத்து என் தலையில போட்டு கொலை பண்ணிருப்பல்ல. எந்த நேரத்துல நீ எப்படி மாறுவேன்னு உனக்கே தெரியாதப்போ உன் பக்கத்துல நான் எப்படி நிம்மதியா இருக்கிறது? நான் இங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க என்ன பார்வை வேண்டியிருக்க? இங்க பாரு, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரு அழகான பையன் இப்படி படுத்துக்கிட்டு இருக்கானே, இவனை என்ன பண்ணலாம்னு நினைச்ச? என்ன திட்டத்தோட கிட்ட வந்த? எனக்கு இப்பவே
இந்த திட்டத்தோட தான் வந்தேன். நான் ஏதோ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கிறதுனால இதோட ஒண்ணு விடுறேன்.
தலைவலி பிச்சு எடுக்குது நண்பா.
ஏய் ஏய் என்னையா என்னையா இதெல்லாம்?
சில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கா.
ஆமாக்கா, வரும்போது அப்படியே ஒரு பெக் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
காலையில சரக்கு எதுக்கு நண்பா?
What is this? என்ன பேசுறீங்க நீங்க?
யாருங்க இவங்க?
ஃபாரின் சரக்கு. காலை மேல வைக்கிற மரியாதை இல்ல, காலை கீழே. ஏய், என்னையா இது? நடு வீட்டுல வந்து பிரச்சனை பண்றீங்க? நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? யார்கிட்ட? சாமி. சாமியா? இவன் டாக்ஸி டிரைவர்ல மூணு நாளைக்கு முன்னாடி தான் சாமியா. மூணு நாளைக்கு முன்னாடி சாமி ஆயிட்டானா? என்னடா பைத்தியம் மாதிரி பேசுற? ஏய், அவன் பவர் உனக்கு தெரியாது. மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தனை அடிச்சு கிட்னாப் பண்ணா எவனும் எதுவும் கேட்கல தெரியுமா? கிட்னாப் பண்றதுக்கு ரவுடியா இருந்தா போதும்டா, எதுக்குடா சாமி?
நிறுத்துங்க. ம், இப்போ உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால என்ன சாமின்னு ஒத்துக்கிற. அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? இப்ப நிரூபிக்கிறாரு.
ஓகே.
பெரியசாமி, இப்ப நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அதை கேட்டேன்னு வையேன், டிங்குன்னு அப்படியே உன் மண்டையில ஞானம் பிறந்துரும். அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே தெளிவாயிடும். போய் இன்னொரு பெக்கு போட்டு வாப்போ.
ஓ ஷூர்.
இது என்ன?
கையே. ஆமா,
இது என்ன?
கையே. ஆமா.
அடிக்கிறாரு, கொஞ்சம் பார்த்து பதில் சொல்லுங்க.
புரிஞ்சு போச்சு. I understood. அபயஹஸ்தம்.
நான் யாரு?
சாமி.
நான் பேர் சொல்ல இந்த எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான.
ஆமா சார், அவர் சொல்லும் போது எதுவுமே புரியல.
வா வா.
நீங்க சொன்னப்புறம் எல்லாம் புரிஞ்சு போச்சு.
ம், கம்ஃபர்டபுளா கீழே உட்காரு பக்தா.
ம்,
உட்காரு.
அது சரி. ம் ம்
இப்போ எல்லாத்தையும் நாம திறந்து போட்டு பேச போறோம்.
ஆ, அப்ப இதுல என் பொண்டாட்டி இன்வால்வ் பண்ணாதீங்க. ஏய், நீ கொஞ்சம் உள்ள போ, நான் சொல்ற வரைக்கும் வெளியே வராத.
நீ எல்லாத்தையும் ஓப்பனா பேசணும் பெரியசாமி, உள்ள எதுவும் வச்சுக்கூடாது, ஃப்ரீயா இருக்கணும்.
சரி. ஆ ஓ ஆ,
சுப்புவோட டேடியும் அந்த ஜிகேவும் என்ன பண்றாங்க?
வேற என்ன சார் பண்ணுவாங்க? பெரிய மனுஷங்க, பிசினஸ் பண்றாங்க. அவங்க அப்பா சுந்தரபாண்டி எனக்கு சாமி. ஆமா, அவன் ஒரு டுபாகூர் சார். அவன் பண்ற முள்ள மாதிரி தனத்தை மறைக்க தான் என்ன மாதிரி லாயரை வச்சிருக்கான்.
சுப்புவுக்கும் ஜிகே பையனுக்கும் கல்யாணம் மாமே.
எங்கேயோ கல்யாணத்துல சந்திச்சாங்கன்னு நினைக்கிறேன் sir. Love at first sight. ஆமா, அவனுக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடா. அவன் ஒரு புறம்போக்கு, தினமும் ஒரு ஃபிகரோட சுத்துவான். இதை ஒன்றும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ராஜஸ்தான்ல மூணு ராத்திரி ஒருத்தன் கூட இருந்துட்டு வந்தவதான். ம், சொல்லவே வாய் கூசுது. அம்மா, நீங்க தானே ஓப்பனா பேசுன்னு சொன்னீங்க.
அவ சுத்துறது ஏன் கூட தான்.
ஓ, கை அங்கதான் இருக்கு, ஆனா கண்ணை வீங்கி போயிடுது. எப்படி அது? நீ கேட்க கூடாது, சொல்லணும். என்னோட ஆசைகள்லாம் ரொம்ப ரொம்ப சின்னது. என் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு செட்டப் மெயின்டைன் பண்ணலான்னு.
நீ சின்ன வீடு வச்சிருக்கிறது பெரிய வீடு வச்சிருக்கிற கன்றாவி கர்மலா எனக்கு எதுக்குடா? ஜிகே அந்த கிராமத்துல என்ன ஃபேக்டரி கட்டினா?
Just watch this. I mean, just come here, buy the plastic glass. Yeah. Don't worry. <laughs> It's bulletproof. In the plastic நம்ம தயார் பண்ணது. It's scratch proof. And look at this. Fireproof. Test பண்ணு. Test பண்ணு. லனா, எல்லா செக்ரட்டரிஸையும் கூப்பிட்டு இது மாதிரி நிக்க சொல்றது ஸ்ட்ரென்த் செக் பண்ணணும்.
ஸ்வீட்டா இருக்குடா.
Made out of sugar cane. கரும்பு சக்கையில இருந்து தயார் பண்ணது. And I mean, this uh, from this person, yeah.
Okay okay okay, now it all make it sense. Sundarapandi south இந்தியால number one sugar cane crop owner, right?
You're wrong. Number two. Number ஒன்னுக்கு பொண்ணு இல்ல.
இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா?
லுக்கியா, அவர்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட ஃபேக்டரி இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்தா பிளாஸ்டிக் கிடைக்கும். Jump jump, come on. Yeah, yes, <laughs> I like it. சுபாஷ் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்சவளை வச்சுக்கோ.
ஜிகே ஃபேக்டரி எங்கடா இருக்கு?
எனக்கு தெரியாது சார்.
மறுபடியும் என்ன தூக்க வச்சிடாத.
நீங்க எதை தூக்குனாலும் என் ஆன்சர் அதான் சார்.
சுப்பு, சுப்பு, என்னடா ஆச்சு?
பாத்தியா சிவாஜி, எங்க அப்பா என் மேரேஜ கூட எப்படி பிசினஸ் ஆக்கிட்டாருன்னு.
ஏய் ஏய் ஏய், அழாத. நான் தான் இருக்கேன்ல. இதுக்கே கவலைப்படுற? நான் இருக்கேன்ல, அழாத அழாத அழாதடா. பாப்பு, உன் கண்ணு மெத்து மெத்துன்னு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு.
ஓ, சாமி சமாதானப்படுத்துறாரு. யார் ராங்? தடவிட்டு இருக்காரு. தடவிட்டு இருக்காரா?
மவன, நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன் அந்த டீப்பாய் எடுத்து உன் மண்டையை உடைச்சிருவேன். தர்தரம் பிடிச்சவன, தர்தரம் பிடிச்சவன. ஒண்ணுடா என் செல்லம், நீ சாஞ்சு கூட.